எங்கள் காவல்துறை கருப்பு சாமி மாதிரி. எனக்கு ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, நாங்கள் பார்த்துக்கிறோம். தமிழ்நாடே அவங்க கண்ட்ரோல் போயிடுச்சப்பா. டிரைவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரன் போய் அங்கே வடநாட்டில் போய் பயந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். காவல்துறையா இவங்களெல்லாம் வந்து அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்க. வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து. காவல்துறையில் கல் வீச்சுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரங்க. அந்த கிந்திக்காரங்க வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்கள வந்து சம்பாரித்து போகிறதே நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஓட்டு ஐடி கார்டுலேருந்து ஆதார கார்டுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாடே அவங்க கண்ட்ரோல் போயிடுச்சப்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு கணக்கை எடுத்து பார்த்தோம்னா அதிக பர்சன்ட் வந்து அவங்க தான் இருக்காங்க. பூராத்தியா பொண்டாட்டி புள்ள குட்டி தாத்தா பாட்டி எல்லாம் இங்கே வா, நம்ம ரேட்டில் கம்மியாக பண்ணிவிட்டு இந்த தமிழ்நாடை வந்து நம்ம எழுதி வாங்கிடுவோம். அவன் நம்ம என்னடான்னு ஒரு கிந்திக்காரன்ட்ட சொல்கிறேன், இல்லை உன் ஊருக்கு போக வேண்டியதான்டா அப்படிங்கிறேன். நான் வந்து இங்கே 20 வருஷம் ஆச்சு, தமிழ்நாடு தான் ஏன் நாடு அப்படிங்கிறேன் ஹிந்தியில். 20 வருஷம் ஆச்சு தான் இன்னும் தமிழ் தெரியலையாமா லோலாய்ப்பலுக்கு. இன்னைக்கு நம்ம ஆள் டிரைவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்காரன் போய் அங்கே வடநாட்டில் போய் பயந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னமோ நடக்க போகுது, அருவாளை தூக்கிடுறாங்க, கத்தியை தூக்கிடுறாங்க, தூக்கிட்டு மொத்தமாக வந்து மறைச்சிக்கிறான் ஒரு டிரைவரை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் அங்கே போய் வடநாட்டில் போய் வாழ முடியல, இருக்க முடியல. அண்ணே வேணாமண்ணே, அந்த ஏரியாவிலே நான் இருக்க முடியாதுண்ணே அப்படிங்கிறான். இன்னைக்கு இங்கே வந்து என்ன பண்ணுறியா வடநாட்டுக்காரன் ஹிந்திக்காரன் வந்து அவன் வந்து எல்லாமே என்ன எனக்கு ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, நாங்கள் பார்த்துக்கிறோம், என்ன பார்த்துக்குறோம் நொட்டிக்கிடுவாங்க. இங்கே வெளிநாட்டில் போய் உன் சொந்த ஊருன்னு சொல்கிறா தமிழை. நான் இது அமெரிக்கா ஏன் நாடுன்னு போய் சொல்லு, உன்னை பொட்டியல் ஆகி போடுவாங்க லோலாய் போல. காவல்துறையா இவங்களெல்லாம் வந்து அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்கள கைது பண்ணுறது முக்கியம் கிடையாது. அவங்க ஆதார கார்டை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவங்க வடநாட்டுக்கே அவங்க எந்த ஊரோ அந்த ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்க. இவங்களுக்கு உரிமை அட்டை கொடுத்ததுனால தான் இவங்க வந்து இங்கே இவ்வளோ சேட்டை பண்ணிருக்காங்க. காவல்துறையை பற்றி எங்களுக்கு தெரியும், தப்பு தப்புன்னா நடந்திருக்கு. அவங்கள கல்லை கொண்டு எறிகிற அளவுக்கு நீங்கள் வந்துக்கிட்டீங்க வடநாட்டுக்காரங்க. இன்னைக்கு ஓட்டு போட்டாலும் வடநாட்டுக்காரங்க தானே ஜெயிக்க போகிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்புட்டு பேர் இருக்கான். இன்னைக்கு எந்த ஊர்லேயும் பாருங்க, பூரா தெருவுக்கு 100 பேர் இருக்கான். இன்னைக்கு களவாணி பையன் நேத்தா முந்தானத்தை சின்னமனூரில் வந்து களவாணி பையன் 2 பேர்த்த பிடிச்சி விட்டாங்க. யாருன்னு பார்த்தா அவங்க வடநாட்டுக்காரங்க. நம்ம ஊருக்காரன் தமிழ்நாட்டுக்காரன் இந்த தெருவுக்குள்ளே போக முடியுமா? பயப்படுவான். இந்த தெருவில் போனோம்னா அடிச்சு விடுவாங்கன்னு. ஆனால் வடநாட்டுக்காரங்க இப்போ களவாணி பயல்களும் அதிகமாகிட்டாங்க. பொம்பளை பிள்ளைய வார ஆளுங்க வந்து குழந்தைய தூக்கிட்டு வார ஆளுங்க வந்து கொடியில் இருக்க சேலையை பூரா காய போட்ட சேலையை பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க. அதையும் பிடிச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க வடநாட்டுக்காரங்க. தயவுசெய்து காவல்துறையா இவங்களை கைது பண்ணுறது முக்கியம் கிடையாது. இவங்கள அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. அவங்க கிந்திக்காரங்கள அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுச்சு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வேலை கொடுங்க. அவங்க வேலை இல்லாமல் அலையிறாங்க, பாவமாக இருக்குது. சித்திரவதை கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க.
இந்த வடநாட்டுக்கார பயப்புள்ள என் கையில் சிக்கிறாங்கடி, உட்கால வழி உங்களை பின்னி போடுவேன். என் காவல்துறை மேலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் எங்கள் காவல்துறை கருப்பு சாமி மாதிரி சாக்கிறதா. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.